கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்ல போறேன். கதையோட பேரு ஆட்டின் வேடம் போட்ட ஓநாயும் அதோட முடிவும். ஆட்டுத்தோல் ஓநாய் கதை. இந்த கதைய கேட்டுட்டு உங்களுக்கு என்ன புரியுதுன்னு பார்ப்போம், சரியா? ஒரு காட்டுல ஒரு பெரிய ஓநாய் இருந்துச்சு. அது அருகில் இருந்த கிராமத்துல மேய்ஞ்சுக்கிட்டு இருந்த ஆட்டு கூட்டத்தை பார்த்து, இந்த ஆடுகளில ஒரு சில ஆடுகளை புடிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைச்சுது. என்ன பண்ணலாம், எப்படி இந்த ஆடுகள் கிட்ட போய் பிடிக்கிறது நூ நினைச்சு யோசிச்சுது. அப்போ ஒரு நாள் அந்த ஓநாய்க்கு பெரிய அதிர்ஷ்டம். அங்க ஒரு செத்த ஆட்டின் தோல் கிடைச்சுது. அது ரொம்ப மகிழ்ச்சியா, ஆஹா, இந்த ஆட்டுத்தோலை என் மேல போர்த்திக்கிட்டு ஆட்டின் வேடம் போட்டு ஆட்டு கூட்டத்துல போய் கலந்துக்கலாம்னு நினைச்சுது. அந்த தந்திரமான ஓநாய் அந்த ஆட்டுத்தோலை தன் மேல நல்லா போர்த்திக்கிட்டு ஆட்டு மாதிரி நடக்க பழகிச்சு. மேயே மேயேன்னு ஆட்டு சத்தம் போட பழகிச்சு. அதோட தந்திரமான திட்டம் என்னன்னா, இப்போ நான் ஆட்டுக்கூட்டத்துல கலந்துக்கிட்டு ஒவ்வொரு ஆட்டையும் தனியா கொண்டு போய் சாப்பிடுவேன்னு நினைச்சுது. அடுத்த நாள் காலையில அந்த வேடம் போட்ட ஓநாய் நடு நடுங்கிக்கிட்டே ஆட்டுக்கூட்டத்துக்கிட்ட போனது. மேய்ப்பன் அத பார்த்து, இது புது ஆடு போல இருக்கே, நம்ம கூட்டத்துல கலந்துக்கட்டும்னு நினைச்சான். ஓநாயும் மத்த ஆடுகள் கூட கலந்து மேய ஆரம்பித்துச்சு. அது மனசுக்குள்ள ஹா ஹா ஹா, எனக்கு வேலை நடந்துச்சு ன்னு சிரிச்சுது. ஆனால் அந்த ஓநாய்க்கு தெரியாம ஒரு பெரிய ஆபத்து காத்துக்கிட்டு இருந்துச்சு. அன்னிக்கு அந்த கிராமத்துல ஒரு பெரிய முதலாளி வீட்டுல விருந்து இருந்துச்சு. நிறைய பேர் வரப்போறாங்கன்னு. அதுக்காக ஒரு நல்ல கொழுப்பான ஆட்டை வெட்டி சமையல் பண்ணணும்னு முதலாளி சொல்லியிருந்தார். விருந்துக்கு சமையல் பண்ண ஒரு நல்ல ஆட்டை கொண்டு வாங்கன்னு விருந்துக்கு சமையல் பண்ணணும்னு சொன்னான். மேய்ப்பன் தன் ஆட்டுக்கூட்டத்தை பார்த்து எந்த ஆட்டு நல்லா கொழுப்பா இருக்குன்னு தேடினான். அப்போ அவன் கண்ணுக்கு அந்த வேடம் போட்ட ஓநாய் பெருசா கொழுப்பா தெரிஞ்சுது. இந்த ஆடு ரொம்ப நல்லா இருக்கே, இத கொண்டு போய் கொடுத்துடலாம்னு நினைச்சான். அந்த மேய்ப்பன் ஓநாய நெருங்கி வந்து கையால புடிச்சு தூக்கினான். ஓநாய் ரொம்ப பயந்து போச்சு. ஐயோ, என்ன பண்ணட்டும், நான் ஆட்டு இல்லையே, நான் ஓநாய் னு சொல்ல நினைச்சுது. ஆனால் அது ஏதும் பேச முடியல. ஏன்னா பேசினா தன் உண்மை தெரிஞ்சு போயிடும்னு பயந்துச்சு. மேய்ப்பன் அந்த ஓநாய கட்டி வேலைக்காரன் கிட்ட கொடுத்துட்டான்.
இது ரொம்ப நல்ல ஆடு, உங்க முதலாளி கிட்ட கொண்டு போய் கொடுங்கன்னு சொன்னான். வேலைக்காரன் அந்த ஓநாய தூக்கிக்கிட்டு முதலாளி வீட்டுக்கு போனான். ஓநாய் மனசுக்குள்ள, ஐயோ, நான் ஆடுகளை சாப்பிட நினைச்சேன், இப்போ நானே சாப்பிடப்பட போறேன்னு பயந்துச்சு. முதலாளி வீட்டுல சமையல்காரன் அந்த ஓநாய பார்த்து, வாவ், இது நல்ல கொழுப்பான ஆடு, இத வெட்டி நல்ல சமையல் பண்ணலாம்னு சொல்லி கத்தியை எடுத்து வெட்ட ஆரம்பித்தான். அப்போதான் அவனுக்கு தெரிஞ்சுது, இது ஆடு இல்ல ஓநாய்னு. அடேங்கப்பா, இது ஓநாய், ஆனால் இப்போ வெட்டிட்டேன், சரி இதே சமையல் பண்ணிடலாம்னு சொன்னான். அன்னிக்கு அந்த முதலாளி வீட்டு விருந்துல எல்லா விருந்தாளிகளும் ஓநாய் கறி சாப்பிட்டாங்க. அந்த தந்திரமான ஓநாய் ஆடுகளை ஏமாத்தி சாப்பிட நினைச்சுது. ஆனா கடைசியில அதுவே ஏமாந்து சாப்பிடப்பட்டுச்சு. இதான் பாவம் செஞ்சவங்களுக்கு நடக்கிற விளைவு. நீதி: கெட்டத நினைக்கிறவன் கடைசியில தானே கெட்டு போவான். அருமையான பொருள்: தீங்கு செய்யும்வனுக்கு அவன் செய்த தீமையே திரும்பி வந்து தீமையை உண்டாக்கும். கண்ணுக்கிட்டீங்களே, நாம என்ன கத்துக்கிட்டோம்னா, யாரையும் ஏமாத்தக் கூடாது, நல்லது மட்டும் செய்யணும், உண்மையாயிருக்கணும். சரியா குட்டீஸ்? உங்க அனுபவத்தை வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு புது கதையோட சந்திப்போம். பாய் பாய்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.